AGNI DEFENCE ACADEMY நம்ம இன்ஸ்டியூட்ல இந்தியன் ஆர்மிக்கு தமிழ்ல அப்ளை பண்ண கேண்டிடேட்டுக்கு ஏப்ரல் பிப்டீன்த் கிளாஸ் ஸ்டார்ட் பண்றோம். எக்ஸாம் பாத்தீங்கன்னா ஜூன் மந்த் இன் பிட்வீன்ல டூ மந்த்ஸ் இருக்கு. இந்த டேட்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் ப்ரொவைட் பண்ணலாம். இன்னைக்கான கிளாஸ்ல பாத்தீங்கன்னா ஆர்மில ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டினை தான் சால்வ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் சம் பாருங்க, டுவெண்ட்டி சிக்ஸ் ஸ்கொயரோட வேல்யூ என்னன்னு கேக்குறாங்க. Option A six hundred and seventy six தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் போறீங்க அப்படின்னா up to thirty square thirty cube வரைக்கும் மெமரைஸ் பண்ணிட்டு போறது ரொம்ப நல்லது. ஸோ மிகச்சிறிய பகா எண் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ மிகச்சிறிய பகா எண் வந்து ரெண்டு. ஓகேவா? Option B two is a correct answer. So two by three அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதை டெசிமல்ல மாத்த சொல்றாங்க. ஓகேவா? ஸோ டூ பை த்ரீ, த்ரீயோட அது கம்மியா இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பாயிண்ட் வச்சுட்டு ஜீரோ சேர்த்துக்கலாம். Six are eighteen, remaining two, already point வச்சிட்டோம், மறுபடியும் ஜீரோ சேர்க்கிறோம், மறுபடியும் சிக்ஸ் ஆர் எயிட்டீன், இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ் தான் ஆன்சரு. அது ஆப்ஷன் சில இருக்கு. So option C zero point six six is a correct answer. அடுத்து ஃபோர்த்து சம் பாருங்க. நாற்பத்தி ஐந்தின் ஏழு பை ஒன்பது மதிப்பு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. So forty five into seven by nine, nine one are nine five are forty five, five into seven thirty five. So option A thirty five is a correct answer. Fifth sum பாருங்க. ஸோ டெசிமல்ல கொடுத்துட்டு ஃபிராக்ஷன்ல எப்படி வரும் அப்படின்னு கேக்குறாங்க. So four point two one அப்படின்னு இருக்கு. இத பின்னாடி இருந்து ரெண்டு தள்ளி புள்ளி இருக்கு. ஸோ டினாமினேட்டர்ல நம்ம ரெண்டு ஜீரோ போடணும். ஓகேவா? So option A four hundred and twenty one by hundred is a correct answer. So இவ்வளவு ஈஸியா கொஸ்டின் வருமா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஜிடிக்கும் ட்ரேட்ஸ்மேனுக்கும் இந்த மாதிரி தான் வருது. டெக்னிக்கலுக்கு வேணா கொஞ்சம் டஃபா இருக்கலாம். ஓகேவா? ஆன்லைன் கிளாஸ்ல ரொம்ப பிரீஃபா எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. நீங்க நேர்ல வந்து ஜாயின் பண்ணுங்க, நம்ம ரொம்ப பிரீஃபா கிளாஸஸ்ல பார்ப்போம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.